வணக்கம். உங்களில் ஒருத்தியாக பாரதி வரதராஜன். நம்ம ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு புத்தகத்தை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீயே உன்னை சந்தி, இங்கிலீஷில் meet yourself, Harrison Swett Martin அவர்கள் வந்து எழுதுனது. இதோட அடுத்த பகுதியை என்ன பார்க்க போகிறோம்னா, நார்த் வுட்ஸில் நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு. நார்த் வுட்ஸ் அப்படின்ற ஒரு ரொம்ப ஒரு அடர்ந்த ஒரு காட்டில் வந்துட்டு நம்மளோட ஆத்தர் வந்து தங்கியிருக்கிறாரு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த மர வீடுலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வந்துட்டு அவர் வந்து தனியாக இருக்கிறார், யாரும் கிடையாது. ரொம்ப அமைதியாக. இன்னும் அந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குன்னு மட்டும் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. ரொம்பவே அந்த இருட்டு, அந்த கும்மிருட்டுன்னு வாங்க பாருங்கள், அது மாதிரியான ஒரு இருட்டில் வந்துட்டு அவர் அமைதியாக ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த டைமில் என்ன ஆகுது, திடீர்னு ஒரே சவுண்டு. அந்த சவுண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அந்த ஒரு மரண பயத்தை ஏற்படுத்தும் பாருங்கள், அது மாதிரியான ஒரு சவுண்டு அங்கே வந்து கேட்குது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பயந்துட்டு, அதாவது நம்ம வந்து உயிரோடு இருக்கவே மாட்டோம் அப்படின்ற ஒரு பயமே வந்துடுச்சு அவருக்கு. அவ்வளோதான், நம்ம இது முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இருந்தாலும் அவர் மனசுக்குள்ளே ஒரு இது, நம்ம வாழணும், நம்ம வந்துட்டு நான் இந்த உலகத்துக்கு நம்மளோட இது ஒன்று இருக்குது இல்லையா, நம்ம எதுக்காக இங்கே வந்திருக்கிறோம்னு சொல்லிட்டு, ஸோ அந்த இது வந்து இருக்குது இன்னும் நமக்கு முடிவடையலை, அதனால் நம்ம வந்து வாழணும் அப்படின்ற ஒரு முடிவோடு இருக்கிறாரு. சரி, என்னதான் நடக்குது பார்க்கலாமே சொல்லிட்டு என்ன பண்ண, கதவு பொறுமையாக திறந்து ஒளிஞ்சு நின்று பார்க்குறாரு. இந்த பக்கம் தான் அந்த பக்கம் ஒன்று, அதாவது துப்பாக்கியோடு எல்லாம் நிற்பாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சு நின்றுட்டு இருக்கும்போது இந்த பக்கம் வந்து அந்த பக்கம் அணில் ஒன்று தாவி குதிச்சு போகுது. ஸோ இந்த சவுண்டு அவருக்கு எந்த மாதிரி வந்துட்டு ஒரு எதிரொலிச்சிருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஸோ அவரோட பயம் எந்த அளவுக்கு அவரை காமிச்சிருக்கு பாருங்கள். இதே மாதிரி தான் எல்லா விஷயமும் நம்ம வந்துட்டு ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஆனால் அது ஒன்றுமே இல்லை, ரொம்ப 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 சின்ன விஷயமா தான் இருக்குமே. ஸோ அந்த பயத்தை விட்டு வெளியே வரத்துக்கு நாம் ஃபஸ்ட்டு அந்த பயத்தை வெளியே வரத்துக்கு என்னெல்லாம் எதிர்ப்பதமாக என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத ஃபஸ்ட்டு யோசிக்கணும். அப்படி செய்யும் போது மட்டும்தான் நம்ம வந்துட்டு அந்த பயத்துலேருந்து நம்ம வெளியில் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதாவது நான் என்னுடைய சிந்தனையிலிருந்து பயத்தை வெளியேற்றி விடுவேன் அப்படின்னு சொல்கிறதுனால மட்டும் பயத்தை வந்துட்டு நம்ம வந்துட்டு வெற்றி கொண்டு வாழ்வோம் அப்படின்லாம் சொல்லுவோம். இது வந்து மனதை இறுக்கி கொள்ள வேணாம், இது வந்து நமக்கு வந்து வழிமுறையாக இருக்குமே தவிர, ஆனால் பயத்துலேருந்து நம்மளால் வெளியே வரவே முடியவே முடியாது. அதாவது நேரடியாக அதை எதிர்த்து நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக நம்மளோட அந்த சிந்தனைன்னு இருக்குது பார்த்தீங்களா, நம்மளோட யோசனை, அதை வந்துட்டு ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்கு நம்ம யோசிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட இமேஜின் பவர் வந்துட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அது மாதிரி பண்ணும்போது இதை யோசிக்கும் போது இது வந்து நமக்கு வந்து கம்மியாகிக்கிட்டே வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வந்துட்டு சொல்கிறாரு. ஸோ இது மாதிரி சின்ன சின்னதாக யோசித்து நல்ல ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டு அந்த பயங்கிற பெரிய ஒரு இதுல வந்துட்டு நம்ம வெளியே வந்துட்டு இந்த உலகத்தை இன்னும் அழகாக ஆழமாக நம்ம வந்து சுவாசிக்க போகிறோம். இனி வரும் தலைப்புகளில் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். Thank you friends, thank you for share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you universe, thank you.